வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான ஒரு சில தகவல்கள் தான். அதாவது இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் நம்ம சர்டிஃபிகேட்ஸ் அப்லோடு பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த தகவல்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பட் கடைசியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேரால் வந்து சர்டிஃபிகேட்ஸ் அப்லோடு பண்ண முடியலை அப்படின்ற விஷயத்த வந்து சொல்லியிருந்தீங்க. என்ன ரீசன்னால் நம்மளால் அப்லோடு பண்ண முடியலன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரீசன் அப்படின்னா ஒரே நேரத்தில் எல்லாருமே லாகின் பண்ணுறது தான் முதல் காரணம் அப்படிங்கிறது. ஏன் இப்படி எல்லோரும் ஒரே நாளில் லாகின் பண்ணுறாங்கன்னா, ஒரு அப்ளிகேஷன் போடுறதுக்கு 30 நாள் டைம் கொடுக்குறாங்க, அதில் எக்ஸாம்ஸ் வைக்கிறாங்க. மினிமம் தகுதி மார்க் மதிப்பெண்கள் எடுத்த நபர்கள் எல்லாருமே இதை வந்து திரும்ப ரீ அப்லோட் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே பண்ணணும் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 99% நபர்கள் வந்து சர்டிஃபிகேட் ரீ அப்லோடுக்கு ப்ராசஸ் பண்ணி உள்ளே வந்திருப்பாங்க. அவங்க வந்து உள்ளே வராமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு எல்லாருமே தேர்வு ஓரளவுக்கு நல்லா தான் எழுதியிருக்காங்க. அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக எல்லாருமே வருவாங்க. 99% வந்து எல்லோரும் வெப்சைட்டுக்குள்ளே உள்ளே வந்து அவங்க அதற்கான ப்ராசஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 30 நாள் அப்ளை பண்ணுவாங்க. 3 நாளில் வந்து வெப்சைட்டை இது பண்ணும்போது கண்டிப்பாக அதில் வந்து நிறைய இஷ்யூ ப்ராப்ளம்ஸ் இருக்க தான் செய்யும். அதை வந்து கோர்ட்டு தரப்பில் முதல்ல நம்ம வந்து கன்வே பண்ணணும். ஸோ இன்றைய தினம் அப்படிங்கிறது லீவாக இருக்கும், நாளைய தினம் அப்படின்றது லீவாக இருக்கும். ஸோ வெள்ளிக்கிழமை நம்ம வந்துட்டு அதாவது எங்களுக்கு இந்த மாதிரி இஷ்யூ இருந்துச்சு, எங்களால் அப்ளிகேஷன் கரெக்டாக டாக்குமெண்ட்ஸ் அப்லோடு பண்ண முடியல. ஸோ அப்படியே அப்லோடு பண்ணாலும் அது சக்ஸஸ் ஆச்சா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய விதமாக இதில் வந்து குழப்பம் அப்படின்றது இருக்குது. ஸோ அதை தெளிவாக வந்து 100% ஷூராக சொல்லணுமா அப்படிங்கிறது வந்து ஷூராக சொல்ல முடியும் அப்படிங்கிறதே பெரிய சந்தேகம்தான். ஸோ அதனால் மேக்ஸிமம் நமக்கு சக்ஸஸ் ஆச்சா அப்படிங்கிறதும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ப்ளஸ் நிறைய பேரால் பண்ண முடியல. இந்த ரெண்டு விதமான காரணங்கள் தான் இதில் வந்து இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்துட்டு கோர்ட்டு தரப்பில் நம்ம அவங்கள காண்டாக்ட் பண்ணி எங்களுக்கு இந்த மாதிரியான இஷ்யூ அப்படின்றது இருக்குது, ஸோ இதை வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்னா தான் அடுத்து வந்து அவங்க ஏதாவது அதுக்கு ஆல்டர்னேட்டிவ், அதாவது முன்னாடியெல்லாம் கொடுத்தாங்க, ஒரு 2 நாள் 3 நாள் முடிச்சுட்டு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொன்னதுனால ஒரு 2 நாள் எக்ஸஸ் பண்ணாங்க. அந்த மாதிரியெல்லாம் விஷயம் நடந்துச்சு. ஸோ ஒன்று எக்ஸஸ் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் வழி ஏதாவது ஒன்று வந்து கோர்ட்டு தரப்பில் இருந்து தான் சொல்லுவாங்க. ஸோ நம்மளாவே அதை வந்து டிசைட் பண்ண முடியாது. ஸோ மேக்ஸிமம் வெள்ளிக்கிழமை நம்மளும் பேசுவோம், நீங்களும் ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்கு ஒரு டைம் கால் பண்ணி பேசுங்க அப்படின்றது தான் நம்மளுடைய தாழ்மையான வேண்டுகோள். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.